ஏ சின்ன பொண்ணு நில்லுடி, எங்கடி போற? இன்னைக்கு நான் ஒன்னும் கொல்லாம விட மாட்டேன். இந்த அருவாவை எடுத்து இன்னைக்கு ஒண்ணு ஒரு போடு போடலன்னா என் பேர் முடியுமா இல்ல.
அட டோப்பா மண்டை நம்ம மேல ரொம்ப காண்டில சுத்திட்டு இருக்கா போலயே. ஐயோ வெட்டெல்லாம் வரா பயமா இருக்கே. எத்த தண்டி அவளை விடவும் அருவா என்ன பெருசா அடக்கு.
அடியே நில்லுடி, என்ன வேகமா ஓடுறா பாரு. நெட்டச்சி நெட்டச்சி காலு நீளமா இருந்தோடனே அவ்வளவு வேகமா ஓடுறா. நீ இன்னைக்கு எங்க போனாலும் எந்த சந்து பொந்துக்குள்ள ஒளிஞ்சாலும் உன் தலையை இன்னைக்கு எடுக்காம விட மாட்டேன்.
ஐயோ கத்திரிக்காய் ஓவர் கோவத்துல எல்லாம் இருக்கு போலயே. என்னன்னு தெரியலையே, என்ன பண்ணுவேன் நான் இப்போ? எவ வீட்டுக்குள்ள போய் ஒளிவேன்? எங்க போனாலும் விரட்டி விரட்டி நம்மள கொல்லுவா போலயே.
ஏ சின்ன பொண்ணு மரியாதையா நின்று. ஏற்கனவே உன் மேல சரியான கோவத்துல இருக்கேன். இதுல உன் பின்னாடி ஓடி கால் வேற வலிக்குது. இப்ப நில்லு, இல்லைன்னா நடக்கிறது வேற பத்துக்க.
வாடி வா, நல்லா வருவா. இப்பவே என் பக்கத்துல நெருங்கிட்டா நின்னு என்ன ஒரு போடு போட்டு என்ன கொன்ற மாட்டா இன்னைக்கு.
பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்படி ஓடுனா மட்டும் என்ன உன்னை விட்டுறவா செய்வேன்? ஏ அண்ணாச்சி, அந்த சின்ன பொண்ணு வர, அவளை பிடிங்களேன்.
எதுக்குமா இவளையா நான் பிடிக்கணும்? ஐயோ இந்த தொப்பக்காரி வேற வழியில வந்து நிக்கானே. ஐயோ அண்ணாச்சி நவுலியா?
அண்ணாச்சி கேள்விலாம் கேட்காதீங்க, அவளை பிடிங்க.
இந்தா இந்தா பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். ஏ சின்ன பொண்ணு எங்க தப்பிச்சு ஓடுறா? அந்த முனியம்மா ஏன் அருவா தூக்கிட்டு வர்றா? யோ கரப்பா மீச நவுண்டு தொலையா, அவ வேற அருவா எடுத்துட்டு வரா, நீ வேற வழியில நின்னு பிடிச்சிட்டு கிடக்கா. யோ நவுலியா? ஏ முனியம்மா என்ன பிரச்சனை, ஏன் இப்படி அருவா தூக்கிட்டு வரியே?
அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படியே அவளை பிடிச்சு மட்டும் வச்சுட்டு இருந்தா வந்துட்டேன்.
ஐயோ அந்த தொப்ப பையன் நவுண்டு தொலைய மாட்டான் போலயே. இவனை ஒரு எத்து விட்டுட்டு பேசாம நம்ம நவுண்டு சேர வேண்டியதுதான். ஐயோ எம்மா நெட்டுச்சு ஒரு போடு போட்டாலே. ஏ சின்ன பொண்ணு எதுக்குடி என்ன அடிச்ச? ஐயோ அண்ணாச்சி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பத்துக்க. நான் தான் வழிய விடு வழிய விடுங்கனே. அவ என்னடானா 60 என்ன வெட்ட வரா, நீர் என்னடானா என்ன பிடிச்சா குடுக்கியே. ஐயோ எப்பா இவ்வளவு சண்டைக்குள்ள நம்மள கடைசியில பலியடாக்கிறோளோ போலயே. எம்மா
ஐயோ அண்ணாச்சி, உமக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஒரு பொட்டச்சி ஒண்ணு அடிச்சு போட்டு ஓடுற, மல்லாக்க உளுந்து கிடக்கா. ஃபர்ஸ்ட் ஒன்னதான் வெட்டணும்.
இந்த பாருமா உன் பேச்ச கேட்டு அந்த சின்ன பொண்ணை பிடிக்க போனேன் பத்தியா என்ன சொல்லணும்? சும்மா வாய்க்கு அந்தபடி பேசாத பத்துக்க.
ஐயோ அண்ணாச்சி வழி உடியா, நானே இதுக்கு பிடிச்சா கூட பிடிச்சிருப்பேன் போல.
அப்புறம் எதுக்கு என்ன பிடிக்க சொன்னா? இவ்வளவு சண்டைக்குள்ள நம்மள கொண்டு போடுவாளோ போல. சை
ஒரு அளவுக்கு ஆக மாட்டார், பார்க்கதான் ஆம்பளை மாதிரி இருக்காரு. ஒரு பொட்டச்சி பிடிக்க தெரியல. அவ ஒரு அடி குடிச்சிட்டு அந்த அவ ஓடிட்டா.
என்ன இவ இந்த கிளி கிளிக்கிறா? நான் செவனேன்னு தானே வந்தேன். சும்மா தேவையில்லாம என் கண்ணத்துல அவ ஒரு எத்து விட்டதும் இல்லாம இவ இந்த கிளியில கிழிச்சிட்டு போறா.
ஏ சின்ன பொண்ணு உன விட மாட்டேன்டி.
காலையில யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. சரி இவ்வளவு கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். ஐயா இவன் நம்மள இன்னைக்கு கொல்லாம விட மாட்டா போலயே. எங்க போய் ஒளியன்னு தெரியலையே. பேசாம செல்லத்தாய்க்கு வீட்டுக்கு ஓடிடலாமோ? ஆமா அங்கதான் ஓடணும், வேற வழி இல்ல. இல்லைன்னா நம்மள அதால செதுக்கி விடுவா.
ஏ சின்ன பொண்ணு நில்லடி.
ஏ முனியம்மா வேண்டாடி, விட்டுறடி விட்டுறடி.
என்னது உன்னை விடணுமா? நீ விடுற மாதிரியே தப்பு பண்ணிருக்கா? தேவையில்லாத வேலை தானே உனக்கு.
ஏ முனியம்மா தெரியாதரமா பண்ணிட்டே, மன்னிச்சு விட்டுறடி, சாரிடி.
ஆமா நீ சாரி சொன்னா எல்லாம் சரியாயிருமோ?
ஐயோ கத்திரிக்காய் நம்மள இன்னைக்கு விடமாட்டா போலயே. என்ன சொன்னாலும் மழுங்க மாட்டேக்காள.
நெட்டச்சி வேகமா ஓடிட்டே தான் இருக்கா. இது சரி வராது. இவ பின்னாடி ஓடுறது வேலைக்காவது பேசாம அந்த அருவா தூக்கி அவ கழுத்துல எரிஞ்சிட வேண்டியதுதான்.
ஐயோ எம்மா, ஐயோ கொன்னுட்டா கொன்னுட்டா. ஏன் நெட்டச்சி நெட்டச்சி எதுக்குடி இந்த கத்து கத்திட்டு கிடக்கா? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன், காப்பாத்துங்க. என்னது செத்து போயிட்டியா? செத்து போனதுக்கு அப்புறம் எப்படி கத்த முடியும்? ஐயா கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு போல, ஏதோ மெண்டல் ஏதோ பிடிச்சிட்டு போல. ஏ சின்ன பொண்ணு, யோ நெட்ட காப்பாத்தியா காப்பாத்தியா. அடியே கனவு எதுவும் கண்டியா? என்னது கனவா? ஒருவேளை கனவு தான் கண்டுட்டனோ? ஏ நெட்டச்சி கனவு கண்டு என்ன கத்திட்டா கிடக்கா? ஏ அப்பா என்னது கனவா? ஐயோ இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. நெட்ட அது அது கனவுலாம் இல்ல, பக்கத்துல ஒரு பள்ளி ஓடுன மாதிரி இருந்து பாத்துக்க, அதான் பயந்து கத்திட்டேன். என்னது பள்ளி ஓடிச்சா? என்னென்னமோ கதை சொல்லிட்டு திரியிறா, அதுக்கே அப்படி கத்துறா? கொண்டுட்டாவங்க எனக்கு காப்பாத்துங்க எம்மா, ஏன் இப்படி உயிரை வாங்குறா? விடிய காலம் 5 மணி தான் ஆகுது, அப்பவே இப்படி கத்திட்டு கிடக்கா. சரி தூக்கமே போச்சு. என்ன ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டு 7 மணிக்கு முழிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்படி காத்து கத்து கத்தி எழுப்பி விட்டா. ஏமா மூடிட்டு படுமா. யோ நெட்ட சாரியா சாரியா தூங்குறேன், போ போ போ. இவளுக்கு வேற அறிவே கிடையாது, எதையாச்சும் நினைச்சு கனவு கண்டு நம்ம உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்கா. ஐயே விடிய காலம் 5 மணி தான் ஆகுதா? ஐயோ விடிய காலம் கண்ட கனவு வேற பழிக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த முனி வேற வெட்டுருவா எடுத்துட்டுலா ஓடி வந்துட்டு இருந்தா பின்னாடி ஒரு வெட்டுலா வெட்டி விட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஏ கடவுளே, எதுக்கு வெட்ட வந்தா என்ன ஏது ஒன்னும் தெரியலையே. ஐயோ பயமா இருக்கே. ஒருவேளை இன்னைக்கு கழுத்துல கழுத்துல வெட்டி போடுவாளோ, வெட்டி உயிர் கீர் போயிட்டுனா என்ன பண்ணுவேன்? இந்த டோப்ப மண்டை எதுக்கு நம்மள வெட்ட வந்தான்னு தெரியலையே. என்ன கதைன்னு தெரிஞ்சா கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கலாம். என்னன்னு தெரியலையே, ஏதாச்சும் கோவப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்போம், அதை இப்படி வெட்ட வந்திருப்பா. நம்ம வாயும் கையும் காலும் வேற சும்மா கிடக்காது. என்ன கதைன்னு தெரியாமலே இப்படி வெட்ட வராளே, நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு பயமாலா இருக்கு. ஐயோ விடிய காலம் வேற கனவு கண்டு தொலைஞ்சிட்டேனே. ஏ கடவுளே என்ன எப்படியாச்சும் காப்பாத்து. இனிமே எங்க படுத்த தூக்கம் வரும், அப்படியே ஆலஞ்சிட்டு கிடக்க வேண்டியதுதான். ஐயோ கெட்ட கனவெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி அருவா அந்த புளியம்மா வீட்டுல இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும்ப்பா. அப்படி அருவா இருந்தா ஃபர்ஸ்ட் அந்த அருவாய் திருடி எங்கேயாச்சும் தூர போட்டுறணும். ஏ கடவுளே உன்னை நம்பிதான் நான் இருக்கேன், என்னை எப்படியாச்சும் காப்பாத்து.
சின்னத்தாய்க்கா அந்த பங்களாக்காரியை நினைச்சாலே பயமா இருக்குக்கா. எப்ப எப்படி இருக்கானே தெரியல பத்திலா. ஒரு நாளைக்கு சாந்தமா இருக்கா, இன்னொரு நாளைக்கு அகோரமா இருக்கா, இன்னொரு நாள் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தி உடம்புக்குள்ளையா பூந்துடக்கா. எப்ப எப்படி இருப்பானே கணிக்க முடியலக்கா, பயமா இருக்குக்கா. அதாண்டி எனக்கும் புரியல. ஒரே நம்மகிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும் ஃப்ரெண்ட் ஆகணும் நம்மள சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா. இது நல்லதுக்கா கெட்டதுக்கானே எனக்கு தெரியல பத்துக்க. ஒருவேளை ஃப்ரெண்டு மாதிரி ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லி சொல்லி ஏதாச்சும் கொலை கிலை பண்ணி நம்மள பழி கிளி கொடுத்துட்டானே என்னடி பண்றது? வீட்டுக்கு வேற கூப்பிட்ற, அந்த வீட்டை பார்த்தாலே பயமா இருக்கு. ஏமா ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கே அவ்வளவு பயமா இருக்கு. இவன் என்னடா தாராளமா வீட்டுக்கு வாங்க ஏன் வீட்டுக்கு வாங்கங்க, என்ன பண்ணனே எனக்கு தெரியலடி. ஆமாக்கா அதான்க்கா எனக்கு பயமா இருக்கு, என்ன பண்ணனே எனக்கும் தெரியல. எனக்கு என்னமோ என்னமோ ஒத்தரசம் உடம்புக்குலாம் பூர மாட்டேன்னு நினைக்கேன். நேத்து என்னடானா அவ கையில கயிறும் கட்டல, இந்த பங்களாக்காரி வந்து அவ பாட்டுக்கு தண்ணியை பிடிச்சு அவ பாட்டுக்கு போயிட்டா பத்தியில. அதே மாதிரி தான் ஏதாச்சும் பண்ணிட்டு கிடப்பான்னு நினைக்கேன்க்கா. ஆனா பாருங்களேன், ஊருக்குள்ள ஒருத்தி கண்ணுக்குள்ளும் தெரியல, கரெக்டா நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியறானே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தானக்கா அர்த்தம். எனக்கு அதாங்க பயமா இருக்கு. நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியல, இப்படி கடந்து நம்ம ஒரு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஐயோ ஐயோ எல்லாம் அந்த கொலுசு கதையில ஆரம்பிச்சது. அந்த கொலுசு கதை எப்ப என்ன கோவமா எதன்னு என்ன உக்கிரமா இருந்தா இப்ப என்னக்கா இப்படி ஆயிட்டா?
ஏடி அவ உக்கிரமா இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான், சாந்தமா இருந்தாலும் பிரச்சனை தான். என்ன பண்ண, அவ பேசாம நம்ம கண்ணுக்கும் தெரியாம இருந்தா நம்ம நிம்மதியா இருந்துட்டு போயிடலாம்.
செல்லத்தாய் கட்ட இன்னைக்கு இந்த கனவை பத்தி சொல்லி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துட வேண்டியதுதான், பயமா இருக்கு. ஐயோ இவ என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கோ? ஐயோ இவ மூஞ்சில தானே நம்ம முழிக்க கூடாதுன்னே நினைச்சோம். ஒரு ஒரு வாரத்துக்கு இவ கண்ணுல படாம தெரியணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா இன்னைக்கே கண்ணுல பட்டா. பேசாம ஓடிடுவோம். செல்லத்தாய் கிட்ட பிறகு வந்து பேசுவோம். இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்தா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது.
ஏ செல்லத்தாய்க்காது சின்ன பொண்ணு தானே இங்க வந்துட்டு அந்த பார்த்து பாக்காத மாதிரி போறா பாருங்க. ஆமா சின்ன பொண்ணு தான் போறா, இப்ப போக மாட்டாளே. ஏ சின்ன பொண்ணு,
ஐயோ செல்லத்தாய்க்கா பாத்துட்டோ போலயே கூப்பிடுறாவளே கூப்பிடுறாவளே அப்படியே கண்டுக்காத மாதிரி போவோம்.
ஏ சின்ன பொண்ணு,
ஐயய்யா கூப்பிட்டுட்டே கிடக்காவளே. அந்த முனி வேற பக்கத்துல இருக்க, அவளை பார்த்த உடனே வயித்த கலக்குது. நேரா அந்த ஆர்வா ஞாபகம் தான் வருது.
ஏடி காது கேக்குதா இல்ல செவிடாயிட்டியா?
ஆ எக்கோ செல்லத்தாய்க்கோ.
என்னடி நாங்க இங்கதான் இருக்கோம், எங்களை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறா?
ஏக்கா அதுவாக்கா உங்களை பார்க்கதாக்கா வந்தேன். அதுக்குள்ள இங்க வரையும் வயித்த கலக்குற மாதிரி இருந்து பார்த்துட்டுங்க. சரி அதான் வீட்டு போய் பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை பார்க்கலாம்னு வந்தேன். அதுக்குள்ள நீங்க கூப்பிட்டிய.
ஐயா அப்படியா, சரி என் வீட்டுல வேணா போறியா?
வேண்டாம்க்கா இப்ப நின்னுட்டுக்கோ.
அடியா தீ கதையை பாரு எப்படி அளந்து விடுறான்னு. உங்க பாத்ரூம் வர்ற மாதிரி இருந்தா அதுக்குள்ள நின்னுட்டான் அடைச்சிக்கிச்சு போல. என்ன சின்ன பொண்ணு ஜாலியா இருக்க, மூஞ்சில ஒரு கலை தெரியுதே.
ஆமா உன் மூஞ்ச பார்த்ததுக்கு அப்புறம் எங்க இருந்து ஜாலியா இருக்கு. நானே எங்க செத்து போய் கிடக்கேன்.
என்னடி முணங்கிட்டு கிடக்கா?
ஒன்னும் இல்ல முனி, சும்மாதான்.
ஏ சின்ன பொண்ணு ஏதாச்சும் உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? எப்பவுமே கலகலன்னு இருப்பா, இன்னைக்கு மூஞ்சி சரியில்லாத மாதிரி வாடி போயிலா இருக்கு. ஏ செல்லத்தாய்க்கா என்ன இப்படி சொல்றியா? என்னால விட இன்னைக்கு தான் நல்லா இருக்கா, இன்னைக்கு என்ன மூஞ்சி வாடி போயிருக்கீங்க? இல்லடி இவ மூஞ்சி இன்னைக்கு சரியில்லடி.
எக்கோ
ஏ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எதுக்குடி அழுவுறா? என்ன உன் வீட்டுக்காரன் போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டானா?
ஏ முனி எல்லாம் ஒன்னால தாண்டி.
நான் என்னடி பண்ணேன்? நான் செவனேன்னு தானே உட்காந்துருக்கேன், அப்புறமா என்ன? ஏ சின்ன பொண்ணு முதல்ல உட்காருடி, என்ன ஆச்சுடி?
எக்கோ இன்னைக்கு காலையில 5 மணி போல தூங்கிட்டு இருந்தேன்க்கோ.
ஆமா எல்லாரும் 5 மணிக்கு தூங்க தானே செய்வாவ, வேற என்ன பண்ணுவாவ? ஏ முனியம்மா வாயை மூடுடி, அவ சொல்றது என்னன்னு கேப்போம்.
எக்கோ அப்ப என்ன நடந்துச்சுன்னா அப்போ
சொல்லுடி, என்ன தாண்டி ஆச்சு?
எக்கோ 5 மணி போல ஒரு கனவு வந்துச்சுக்கோ. அந்த கனவுல இந்த முனியம்மா இருக்கால்ல.
ஆமா நான் என்ன பண்ண உன்ன? என்ன உன்ன என்ன வெட்டையா வந்தேன்?
ஆமா முனி, நீ என்ன வெட்ட தாண்டி வந்த. எக்கோ என்ன ஓட ஓட பிடிச்சு பிடிச்சு ஒரே வெட்ட வந்தாக்கோ. கடைசியில அருவாய் தூக்கி என் கழுத்து மேலேயே எரிஞ்சிட்டாக்கோ. நான் அப்படியே உளுந்துட்டேக்கோ. அதுல பயந்து அலமரிச்சு எழுந்தவாதான். காலையில 5 மணில இருந்து இன்னும் உறங்கவே இல்லக்கோ.
என்னடி சொல்ற? என்னது நான் உன்ன வெட்ட வந்தேனா? அடே ஏ அப்பா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு, ஏன் கையால தான் உன் சாவுடி. இடி வாயை மூடிடி, அவளே ஏற்கனவே பயந்து பாவம் அழுதுட்டு கிடக்கா, எதுக்கு இப்படி பண்ற? ஏக்கா உண்மையதாக்கா சொன்னேன், எனக்கு இப்பதான் சந்தோஷமா குளுகுளுன்னு இருக்கு.
ஏக்கோ பாத்தியலாக்கா இப்படிலாம் சொல்றான்னு இப்படிதாக்கா ஓட ஓட விரட்டி விரட்டி வெட்டினாக்கோ. ஆனா என்ன பிரச்சனைக்காண்டி என்ன வெட்ட வந்தானுதாக்கா எனக்கும் தெரியல.
ஏ சின்ன பொண்ணு அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, கனவு தானடி, அது ஒண்ணும் ஆகாது, கவலைப்படாத, அழுவாதடி.
இல்லக்கோ விடிய காலம் கனவு கண்டா பழிக்கும்னு சொல்லுவாவே. எனக்கு அதான்க்கா ஒரே பயமா இருக்கு.
ஏ அப்ப அந்த கனவு பழிக்கணும். ஏ கடவுளே இந்த கனவு பழிக்க வச்சிரு.
ஆமா, நல்லா சொல்லுவாடி, வக்கனையா சொல்லுவா.
ஏ சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அந்த முனியம்மா சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பா, நீ சும்மா இரு.
ஏக்கா, அவ மூஞ்சி பாத்தீங்களாக்கா? இவ்வளவு நேரம் உருன்னு இருந்து இப்ப எப்படி பல்ல காமிச்சு சிரிச்சுட்டு கிடக்கான்ட்டு.
ஆமா, வேற சந்தோஷமா இருந்தா சிரிக்க தானே செய்வாவே.
பாத்தீங்களாக்கா எப்படிலாம் பேசுறான்னு?
சரி உடனடி, ஒண்ணும் இல்ல, நீ கவலைப்படாத.
பயமா இருக்குக்கோ.
ஏ சின்ன பொண்ணு, எதுக்குடி கலந்து கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்கா? ஆ, சின்ன பொண்ணு புருஷன் அவளை விட்டு ஓடி போயிட்டான், அதான் கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்கான். போவியா? என்னடி ஓவரா பண்றியா அவ்வளோ வரும்? ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு, அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
Hi Kavi, hi Rex, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Umar Barakath, hi Magishalini, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Mari Isai, hi Isaikala, hi Muthumariappan, hi Muthulakshmi, hi Indhu, hi Maha, hi Sasi, hi Lakshmi, hi Esther Mala, hi Isakirani, hi Pandiselvi, hi Dharmaraj, hi Karuppasamy, hi Manikandan, hi Poongodi, hi Roslin, hi Poorni, hi Subash, hi Vinod, hi Kannan, hi Meena, hi Kaviyarasan, hi Parvathi, hi Kalaiyarasi, hi Pavithra Sri, hi Vicky, hi Pavithra Muthurasu, hi Idhaya, hi Eswa, hi Isai, hi Janvi Sreejai, hi Ruksha, hi Gautham, hi Paldeep Kaur, hi Mariamma, hi Sridharan, hi Muthuselvi, hi Lathika, hi Senthan, hi Anoshiya, hi Kanikarustina, hi Saraswathi, hi Bharathi, hi Nandini, hi Sivaranjini, hi Sushmitha, hi Sangeetha, hi Suryavarshini, hi Umapathi, hi Divya, hi Praneeth Raja, hi Hari, hi Sanjay, hi Sambhavi, hi Kathir, hi Vaishnavi, hi Hemanand, hi Dhanushka, hi Hariharan, hi Nagarani, hi Anjali Nethra, hi Karthika, hi Sandhya, hi Yashmin, hi Ashwik, hi Mahesh, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sundaram, hi Sevvanthi, hi Anandhi, hi Isha, hi Ushanthini, hi Fathima, hi Fathima Rasheeda, hi Jacob, hi Janisha, hi Umaiyal, hi Saranya, hi Ramanujam, hi Anandhi, hi Amudha, hi Kaveri, hi Kausalya, hi Geetha, hi Kavitha, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Chandra, hi Lakshmi, hi Kamalesh, hi Chitra, hi Surendra, hi Suresh, hi Sunil, hi Arulmozhi, hi Priyanka Arul, hi Priya Arumugam, Hi Arul Jothi, hi Krishnaraj, hi Priyanka Arul, hi Priyadarshini, hi Sneha, hi Thenmozhi, hi Amudhavalli, hi Devi, hi Tamil, hi Dhanam, hi Shanu, hi Jamuna, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Sangeetha, hi Slomi, hi Berlin, hi Keerthi, hi Rithika, hi Shrathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.